1. கனிமம் மற்றும் தாதுக்கு இடையே ஆன வேறுபாடுகள் யாவை? 2. அலுமினோ வெப்ப ஒடுக்க முறையை எழுது. 3. எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள் யாவை? 4. நிக்கலை தூய்மையாக்கும் மான்ட் முறையை எழுது. 5. புவியீர்ப்பு முறை பற்றி குறிப்பு வரைக. 6. போராக்சின் பயன்கள் யாவை? 7. படிகாரம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? இந்த கேள்வியானது பொட்டாஸ் படிகாரம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்ற வகையிலும் அமையலாம். 8. சங்கிலி தொடராக்கம் என்றால் என்ன? கார்பனின் சங்கிலி தொடராக்க பண்பினை பற்றி குறிப்பு வரைக. 9. ஃபிஷர் ட்ரோப்ஸ் முறையை பற்றி குறிப்பு வரைக. 10. கார்பன் மோனாக்சைடு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வடிவங்களை தருக. 11. ஹீலியத்தின் பயன்கள் யாவை? 12. ஹோல்ம்ஸ் முன்னறிவிப்பான் பற்றி குறிப்பு வரைக. 13. இடைச்சேர்மங்கள் என்றால் என்ன? அதன் பண்புகள் யாவை? அதாவது இன்டர்ஸ்டீசியல் காம்பவுண்ட். 14. ஹிம்ரோத்ரி விதிகள் யாவை? 15. Fe3+ மற்றும் Fe2+ எது அதிக நிலைப்புத்தன்மை உடையது? ஏ. 16. இணைப்பு மாற்றியம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு எழுது. 17. இரட்டை உப்பு மற்றும் அணைவு சேர்மங்களுக்கு இடையே ஆன வேறுபாடுகள் யாவை? 18. இணைதிற பிணைப்பு கொள்கையின் வரம்புகள் யாவை? 19. எண்முகி மற்றும் நான்முகி வெற்றிடங்கள் வேறுபடுத்துக. 20. அயனி படிகங்களின் பண்புகள் யாவை? 21. வினை வகை மற்றும் மூலக்கூறு எண் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? 22. போலி முதல் வகை வினை என்றால் என்ன? உதாரணம் கொடு. 23. பூஜ்ய வகை வினைக்கான எடுத்துக்காட்டுகள் தருக. இதுபோல முதல் வகை வினைக்கான சான்றுகளையும் படித்துக் கொள்ள வேண்டும். 24. அர்னிய சமன்பாட்டை எழுதி அதில் இடம்பெறுவனவற்றை விளக்கு. 25. பொது அயனி விளைவு காமன் அயான் எஃபெக்ட் எடுத்துக்காட்டுகளுடன் எழுது. 26. pHக்கும் pOHக்கும் இடையே உள்ள தொடர்பை வருவி. 27. கடத்து திறனை பாதிக்கும் காரணிகள் யாவை? 28. சமான கடத்துத்திறன் வரையறு. 29. மின்னாற்பகுத்தல் பற்றிய ஃபாரடே விதிகளை கூறு. இதில் ஃபாரடே முதல் விதி மற்றும் ஃபாரடே இரண்டாம் விதி இடம்பெறுகிறது. 30. டிண்டால் விளைவு மற்றும் பிரவுனியன் இயக்கம் என்றால் என்ன?
31. மின்னார் சவ்வூடு பரவல் பற்றி குறிப்பு வரைக. 32. டயாக்சேன் மற்றும் அக்ரோலின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? 33. செய்ட்செவ் விதியை ஒரு எடுத்துக்காட்டுடன் விளக்கு. 34. கோல்ப் வினை மற்றும் ரீமர் டீமன் வினை எழுது. 35. ரோசன்முந்த் ஒடுக்க வினையை எழுதி பேரியம் சல்பேட்டின் பயன்பாட்டை எழுது. 36. ஃப்ரிடல் கிராஃப்ட் வினையின் மூலமாக அசிட்டோபீனோன் மற்றும் பென்சோபீனோன் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? 37. ஏரோட்ராப்பின் அமைப்பு மற்றும் தயாரித்தலை எழுதுக. 38. பென்சாயின் குறுக்கம் பற்றி குறிப்பு வரைக. 39. மாலக்கைட் பச்சை எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? 40. ஆல்டிஹைடுகளுக்கான சோதனைகளை எழுதுக. 41. கார்பாக்சிலிக் அமில தொகுதிக்கான சோதனைகளை எழுதுக. 42. கார்பைலமீன் வினை மற்றும் கடுகு எண்ணெய் வினையை எழுது. 43. சான்மேயர் வினை மற்றும் காம்பர்க் வினையை எழுது. 44. இணைப்பு வினை பற்றி குறிப்பு வரைக, அதாவது கப்ளிங் ரியாக்ஷன். 45. புரதங்களின் முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை அமைப்புகளை வேறுபடுத்துக. 46. பெப்டைடு பிணைப்பு மற்றும் கிளைகோசிடிக் பிணைப்பு பற்றி சிறு குறிப்பு வரைக. 47. கிளைசின் மற்றும் அலானின் ஆகியவற்றிலிருந்து உருவாக வாய்ப்புள்ள அனைத்து பெப்டைடுகளின் வடிவங்களையும் வரைக. 48. பியூனாயன் மற்றும் பியூனாஎஸ் ரப்பர்கள் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? 49. புரைத்தடுப்பான்கள் எவ்வாறு கிருமி நாசினியிடமிருந்து வேறுபடுத்தப்படுகின்றன? 50. மக்கும் பலபடிகள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டுகள் தருக. ஆகிய 50 கேள்விகளும் இந்த பொது தேர்விற்கு எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்விகள். நன்கு படித்துக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.